வணக்கம் மக்களே, கயல் சீரியல் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு பிரபல தமிழ் தொலைக்காட்சி நடிகர் சஞ்சீவ் கார்த்தி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நடிகர் சஞ்சீவ் கார்த்தி அவர்கள் தற்போது சன் டிவியில் கயல் சீரியலில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகர் சஞ்சீவ் கார்த்திக்கோட உண்மையான பெயர் சையது அக்ருதீன் பக்கரின்றது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் தேதி கோயம்புத்தூரில் பிறந்திருக்காங்க. சஞ்சீவ் அவர்கள் தன்னோட கல்வியை ஜேஎஸ்சி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க கோயம்புத்தூரில். இதுக்கப்புறமா ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூரில் படித்து உயர்கல்வியும் முடிச்சிருக்காங்க. அவங்களோட சொந்தமும் சரி குடும்பமும் சரி அவங்கள கல்வி வழியில் கொண்டு வரணும் தான் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அவருக்கும் மனசுக்குள்ளே நடிப்போட ஆசை இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. நடிகர் சஞ்சீவ் முதன் முதலாக திரைப்பட உலகத்தில் முயற்சி செஞ்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளியான குளிர் நூறு டிகிரின்ற படம் தான் முதல் திரைப்படமாக அவர் அறிமுகமாயிருக்காங்க. இதுக்கப்புறமா நீயும் நானும் சகாக்கள்னு சொல்லி நிறைய படங்களை நடித்து தன்னோட அனுபவத்தை மேம்படுத்தியிருக்காங்க. ஆனால் அவரை என்றைக்குமே வீட்டுக்குள்ளே வர வச்சதுன்னா அது டெலிவிஷன் சீரியல் தானே சொல்லலாம். நடிகர் சஞ்சீவுக்கு ரொம்ப பிரபலமான சீரியல்கள்னு பார்த்தா அது ராஜா ராணி. அது அவரோட மக்களோட ரசிகனாகவே மாற்றுச்சு. இதுக்கப்புறமா காற்றின் மொழி, இதுலேயும் வெற்றி பெற்றாங்க. இதுக்கப்புறமா தான் இப்போ கயல் சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற ஒரு ப்ரைம் டைம் சீரியலில். இப்படி தான் சஞ்சீவ் எல்லாரோட மனசையும் கவர்ந்தாங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக இவளோட செயல்பாடுலாம் உணர்ச்சி பெருக்கமாக இருக்கிறதுனால தான் மக்களோட மனசை இடம் பிடிச்சிருக்காங்க. சஞ்சீவ் தன்னோட சீரியலில் இணைஞ்சு நடித்த பிரபலமான ஆலியா மானசாவோட காதலனாகவும் இதுக்கப்புறம் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. ஒரு மகள் ஒரு மகன். ஆலியா சையத் அண்ட் சையத் ஆரிஷ் அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைங்க அழகாக இருக்காங்க. அவரோட குடும்பத்தை ரொம்பவே விரும்புகிறாங்கன்றதை அவரோட சோசியல் மீடியா ஃபோட்டோக்களை வச்சே தெரிஞ்சுக்கலாம். அவர் தன்னோட குடும்ப வாழ்க்கையை ரொம்பவே பிரபலமாக நிரூபிச்சிருக்காங்க. சஞ்சீவ் கார்த்திகோட நெட்வொர்க்கை பற்றி பார்த்தோன்னா மதிப்பீடுகளில் நிறைய மாற்றம் இருக்குது. ஒரு தகவல் படி பார்த்தா சுமார் அஞ்சு மில்லியன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு மதிப்பீட்டின்படி பார்த்தா அவரோட சொத்து மதிப்பு ஆறு புள்ளி முப்பத்தொம்போது மில்லியன்னு சொல்கிறாங்க. சில பக்கங்களில் முடிஞ்ச வரைக்கும் பன்னிரெண்டு மில்லியன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதாவது மதிப்பு இருக்கட்டும், இது அவரோட நடிப்பு, பிரபலத்தன்மை, அடுத்தடுத்து வெற்றி திட்டங்கள், சமூக ஊடக பின்தொடர்பு இதெல்லாம் தினந்தோறும் வளர்ந்துக்கிட்டே தான் வருதுன்னே சொல்லலாம். சஞ்சீவ் கார்த்தியோட பயணம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, கல்வி தான் முதல்ல, ஆனாலும் கலையானாலும் சின்ன திரையில் வெற்றி தான் அவங்களுக்கு. குடும்ப வாழ்க்கையிலையும் வெற்றி, இதுக்கப்புறம் மகிழ்ச்சி மனிதனோட வாழ்க்கையை வளமாக்குன்னு சொல்லலாம். அதுவும் அவருக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். இவர் ஒரு சாதாரண பக்குள் வாழ்விலிருந்து தொலைக்காட்சியோட பிரபல நடிகராக வளர்ந்துருக்காங்க. இதுதான் அவரோட பெருமைன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கும் நடிகர் சஞ்சீவ் கார்த்திகை பிடிச்சிருக்குன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.